ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு வருவது இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு வைரஸும் நம்மை தாக்காமல் வாழ்வதற்குரிய சக்கரா தியானம். இதன் மூலமாக நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்யலாம். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், மனதில் ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை கிடைக்கும். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு சக்கரமாக பார்த்துட்டு வந்திருக்கோம். மூலாதாரம் பார்த்துருக்கோம், சுவாதிஷ்டானம் பார்த்துருக்கோம், மணிபூரகம் பார்த்துருக்கோம், அநாகத சக்கரம் பார்த்துருக்கோம். இப்பொழுது பார்க்கக்கூடியது, இன்றைக்கு பார்க்கக்கூடியது விசுத்தி சக்கரம். தொண்டை உள்பகுதி தைராய்டு பேராதைராய்டை நன்றாக இயங்கச் செய்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் நமக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீவர் வர்றதுக்கு சிம்டம் வரும்பொழுதே எச்சி முழுங்கும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன வலி ஏற்படும். தொற்று கிருமிகள் அது வழியாக நமக்கு உள்ளே செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அப்புறம் ஒரு ஃபீவர் வரும். அப்போ இந்த தைராய்டு பேராதைராய்டு நன்றாக இயங்கினால் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பாற்றலோடு வாழலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சுரப்பிகளும் முக்கியமானது. அதில் தைராய்டு சுரப்பி மிக மிக முக்கியமான ஒரு சுரப்பி. அது சரியாக சுரந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அது குறைவாக சுரந்தால் உடல் பருமனாவாங்க, அதிகமாக சுரந்தால் உடல் மெலிந்து கொண்டே செல்வார்கள். எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புல சத்து பிடிக்காது. அப்போ இந்த சக்கரா தியானத்தின் மூலமாக, இந்த யோக பயிற்சியின் மூலமாக, முதிரையின் மூலமாக இந்த விசுத்தி சக்கரத்தை நன்றாக இயங்கச் செய்ய போகின்றோம். அதற்குள் இருக்கக்கூடிய இந்த சுரப்பி தைராய்டு பேராதைராய்டு மிகச்சிறப்பாக இயங்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். உடம்புல டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கும். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு காய்ச்சல் அப்படிங்கிறது வராது. உடல் உள்ளுறுப்புகள் மிக மிக சிறப்பாக இயங்குவதற்கு இது பயன்படுகின்றது. இந்த தியானம் இன்றைய சூழ்நிலைக்கும் நமக்கு தொற்றுக்கிருமியிலிருந்து பாதுகாப்பை கொடுக்கின்றது. ஆண்கள் பெண்களுக்கு இந்த தைராய்டு சுரப்பி நன்றாக சுரந்தால்தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும். உடம்புல உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் பருமன், பிசிஓடி, நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகள், குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் எல்லாருக்குமே அடிப்படை காரணம் இந்த தைராய்டு சுரப்பி தான். அப்போ இந்த சுரப்பியை இந்த தியானத்தின் மூலமாக நாம் நன்றாக இந்த யோக பயிற்சியின் மூலமாக சரியாக இயங்க செஞ்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு ரொம்ப அசால்ட்டாக ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. நம்ம அந்த மாதிரி போகவே கூடாது. உடலை பாதுகாப்பது நமது ஒவ்வொருடைய கடமை. இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது. இதை ஒவ்வொருவரும் உணர்ந்துக்கிடணும்.
இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சிறியவர்களுக்கும் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தைமார்களும் உங்களது குழந்தைகளுக்கு இதுதான் மருந்தாக நீங்கள் இந்த தியானத்தை கொடுங்கள். இந்த தியானத்தை இதற்குரிய யோக பயிற்சிகளையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்றால் வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் எந்த ஒரு தொற்றுக்கிருமியும் தாக்காது. அவர்கள் நோய் எதிர்ப்பாற்றலோடு திடமான மனதை பெற்று வளமாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அனைத்து சக்தியும் அனைத்து ஆற்றலும் நமக்குள்ளே இருக்குது. அதை உணர வேண்டும். அதை உணராத காரணத்தினால்தான் நமக்கு ஒரு பய உணர்வு ஏற்படுகின்றது. அப்போ பாருங்கள், எவ்வளவு நபர்கள் இன்றைக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதேபோல் நிறைய பெண்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த மாதிரி பிசிஓடி போன்ற பிரச்சனைகள், உடல் பருமன், மாதவிடாய் காலகட்டத்தில் வருகின்ற பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த தியானம், இந்த விசுக்தி தியானம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கின்றது. மனிதர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு தியானமாக நாம் பார்க்கின்றோம். ஸோ இந்த தியானம் அப்படிங்கிறது வெறுமன சாதாரண விஷயம் கிடையாது. உடலுக்கும் மனதுக்கும் செம்மையை கொடுக்கக்கூடியது. யாருடைய உடலில் நாளமில்லா சுரப்பிகள் சரியாக அதனதன் விகிதத்தில் உடலில் சுரக்கின்றனவோ அவனுடைய மனம் வளமாக இருக்கும், உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த சுரப்பி நன்றாக இயங்கினா தான் நம்முடைய குரல் வளம் நன்றாக இருக்கும். நாம் பேசுகின்ற பேச்சாற்றல், நாம் என்ன சொல்ல வருகின்றோம், நமது புத்தி கூர்மையோடு வாழ்வதற்கும் இது பயன்படுகின்றது. எந்த தொற்றுக்கிருமியும் அந்த தொண்டைக்குள் இறங்காமல் இருப்பதற்கும் இது பயன்படுகின்றது. இதுதான் நமக்கு நாம் செய்கின்ற இந்த தியானம்தான் உண்மையான கவசமாகும். ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஒவ்வொரு உள்ளுறுப்புக்கும் நாம் கவசம் போடுகின்றோம். இந்த தியானத்தின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக, முதிரையின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக ஒவ்வொரு சக்கரம், அந்த சக்கரத்தை சார்ந்த உள்ளுறுப்புகள் அதற்கு ஒரு அருமையான ஒரு கவசத்தை, பிராண கவசத்தை போடுகின்றோம். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிராண ஆற்றல் ஒவ்வொரு சக்கரத்திலும் எந்த சக்கரத்தில் குறைவாக இருக்கின்றதோ, எந்த உறுப்பில் பிராண ஆற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த உறுப்பிற்கு பிராண ஆற்றலை செலுத்துவது தான் இந்த தியானமாகும். அப்போ இந்த தியானத்தை காலை மாலை காலை மாலை விடாமல் நம்ம ஒரு அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். நமது எல்லாவற்றிற்கும் மேலாக நமது எண்ணங்கள் சாந்தமாகின்றது, மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது. மனிதன் அமைதியாக வாழ்வதற்கே பிறந்தவன், மனிதன் ஆனந்தமாக வாழ்வதற்கே பிறந்தவன். ஆனந்தத்தின் ஒட்டுமொத்த சொரூபம் நாம் தான். அது நமக்குள்ளே இருக்கின்றது, நமது ஐந்தாவது உடலில் இருக்கின்றது. அதை இந்த பயிற்சியின் மூலமாகத்தான் நாம் உணர முடியும். இப்பொழுது விசுக்தி சக்கரம் நன்றாக இயங்குவதற்குரிய யோக நெறிமுறை பயிற்சிகளையும் தியானத்தையும் தெளிவாக காண்போம். நேயர்களே, விசுக்தி சக்கரம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளை பார்க்க போகிறோம். முதல்ல முத்திரைகள் பார்க்க போகிறோம். சூன்ய முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 10 வினாடிகள். இப்போ ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க, மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. இது சூன்ய முத்திரை.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்காக நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. சூன்ய முத்திரை காலை, மதியம், மாலை 3 வேளையும் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது முடித்த உடனே ஒரு ஜலந்திர பந்தம்னு ஒன்று பார்க்க போகிறோம். 2 கை சின்முத்திரை. முதல்ல 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை இரு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. இது மாதிரி 3 தடவை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது முடிந்த உடனே ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். சர்வ அங்க ஆசனம், சர்வாங்க ஆசனம் ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு மச்சாசனம். அந்த 2 ஆசனத்தினுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது சர்வாங்க ஆசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். இது நேராக படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசனம். நேராக படுத்துக்கொள்ளுங்கள். 2 கால்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக காலை ரைஸ் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஹிப்பில் கை பிடிச்சிக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மூச்சோட்டத்தை சரி பண்ணிக்கோங்க. இது அவசரப்படாமல் நிதானமாக செய்யக்கூடிய ஒரு ஆசனம். மீண்டும் ஒரு முறை பொறுமையாக 2 கைகளை ஹிப்பில் பிடிச்சிருக்காங்க. அந்த கை பேலன்ஸ்லாம் நிற்கிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக கால்களை நீட்டிக்கொள்ளுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இந்த ஆசனத்துக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று ஆசனம். படுத்த நிலையிலே மச்சாசனம் பண்ண போகிறாங்க. கைகளை உதவி நட தலையை மட்டும் நல்லா உச்சந்தலை கீழே கொண்டு வந்துடணும். மெதுவாக கைகளை ரெண்டும் மேலே வச்சுக்கோங்க. 2 கைகளையும் சைடில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கைகளுடைய உதவியோடு மெதுவாக தலையை நேராக வச்சுக்கோங்க. பொறுமையாக கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ஒரு 5 வினாடி ரிலாக்ஸாக இருங்க. இது மச்சாசனம். சர்வாங்காசனம் செய்து முடித்த உடனே மச்சாசனம் பண்ணணும். மீண்டும் ஒரு முறை பொறுமையாக தலை உச்சந்தலை தரை கொண்டு வந்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. பொறுமையாக சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளுடைய உதவியோடு தலையை பொறுமையாக நேராக வச்சுக்கோங்க.
கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சர்வாங்காசனம் பார்த்தீங்க, அது முதல்ல 10 கவுண்ட்ஸ் இருங்க. பொறுமையாக இன்க்ரீஸ் பண்ணி 2 நிமிடம், 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் இருக்கலாம். அந்த ஆசனம் செய்து முடித்த உடனே இந்த மச்சாசனமும் பண்ணிடணும். இப்போ தியானம் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இப்போ விசுத்தி சக்கர தியானம் பண்ண போகிறோம். மூலாதாரத்துலேருந்தே வரப்போகிறோம். உங்களது மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதார மையம். உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 20 வினாடி அங்கே அப்படி கூர்ந்து தியானிக்கவும். முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அதிலிருந்து ஒரு 4 இன்ச் மேலே அது சுவாதிஷ்டான மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். மணிபுரக மையம் வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. ஒரு 10 முதல் 20 வினாடிகள் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். அநாகத மையம் ஹிருதயத்தின் உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். ஒரு 20 வினாடிகள். இப்போ விசுத்தி மையம் தொண்டை உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. தொண்டை உள்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த சக்கரத்திற்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 5 நிமிடங்கள் அந்த இடத்திலே, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த பகுதி முழுக்க நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மீண்டும் உங்களது மனதை அநாகத சக்கரம், மணிபூரக சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மூலாதார சக்கரம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கண்களை மூடி தியானிக்கவும்.
நேயர்களே, இப்போ நம்ம விசுத்தி சக்கரம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள் பார்த்தோம், யோகாசனங்கள் பார்த்தோம். அதோடு சேர்ந்து எப்படி அந்த இடத்தில் தியானம் செய்வது அதையும் பார்த்தோம். மிக அற்புதமான ஒரு பயிற்சி இது. எல்லா மனிதர்களுக்கும், சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஏற்ற பயிற்சியாகும். ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த யோக பயிற்சியையும் முத்திரையையும் ஒரு மருந்தாக, நல் மருந்தாக உட்கொள்ளுங்கள். தினமுமே பயிற்சி செய்யுங்கள். எந்த தொற்று கிருமியும் தாக்காது வளமாக நலமாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அதோடு அரசு சுகாதாரத்துறை சொல்கின்ற அந்த நெறிமுறைகளை சமுதாய நலன் கருதி ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் வாழ்க்கையில் கடைபிடித்து வளமாக நலமாக வாழுங்கள். இதற்கு அடுத்த சக்கரம், அதில் எப்படி தியானிப்பது, அது எந்த உறுப்புகளை நமக்கு வலுப்பெறச் செய்கின்றது என்பதை அடுத்த பகுதியில் தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.